பாஜகவினுடைய புதுசான ஒரு மாஸ்டர் பிளான் எல்லாத்தையும் தாண்டி ஒரு தமிழன் வந்து துணை ஜனாதிபதி ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிட்டத்தட்ட ஆயிட்டாருன்னு கூட வச்சுக்கோங்களேன். எஸ் சிபி ராதாகிருஷ்ணன் இந்த மாதிரி முக்கியமான சூப்பரான விஷயங்கள் பேச போறோம். அதையும் தாண்டி Annamalai விட்டுருவோமா என்ன? இதே மாதிரி Annamalai க்கும் சூப்பரான இனிமையான ஒரு செய்தி இருக்கு அப்படிங்கிறதையும் பேசுவோம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. பொதுவா பாஜக ஏதாவது ஒரு விஷயம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி தான், நீ இதை நினைக்கிறியா, நீங்க இதெல்லாம் கணிச்சு வைக்கிறீங்களா, அதெல்லாம் கிடையாது, நான் வேற ரூட்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ஆகட்டும் அமித்ஷா ஆகட்டும் ஆர் எஸ் எஸ் டீம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு அதிரடியா தான் இருக்கும். என்ன நீ ஓவரா சொம்பு தூக்குற நிறைய பேர் நினைக்கலாம், பட் ரியல் ஃபேக்ட் என்ன அப்படிங்கறது பேசி ஆக வேண்டிய இந்த ஒரு தருணம் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷன்லயும் இருக்கும். கரெக்டா? சோ ஒரு பேசிக்கான ஒரு திங்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமே. இப்ப பாருங்களேன், இப்போ இந்த ஒரு கேண்டிடேட்டா இவரை வந்துட்டு பாஜக நிறுத்திருக்காங்க. அதுவும் தமிழர் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் கூடுதலான செம்ம சந்தோஷம். சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், அவர் துணை ஜனாதிபதியா ஆகணும் அப்படின்னா அதற்கான கேண்டிடேட்ஸ் என்ன, எவ்வளவு பேர் வாக்களிக்கணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டா பேசுவோம். பின்னாடி நான் உங்களுக்கு டெப்தா வந்து உங்களுக்கு அனலைஸோட எவ்வளவு எவ்வளவு பேர் வந்து ஓட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் ஸ்டில் இது வந்து நான் ஏன் சொல்றேன்னா, அடிமட்ட தொண்டனா அவர் வந்து லாஸ்ட்ல இருந்து ஃப்ரம் இந்த ஒரு பொசிஷன் வரைக்கும் இருக்காரு அப்படின்னு ஒரு பெரிய பெரிய வெற்றி பாஜகவுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சோ நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எனக்கான ஒரு தகுதி இருக்கு அப்படிங்கிறத பாஜக புரிஞ்சு இன்னைய வரைக்கும் அவருக்கான ஒரு பெரிய பொட்டன்ஷியலை கொடுக்குறாங்க இல்லையா? சோ லைக் Annamalai அவர்களுக்கும் கண்டிப்பா இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம் மாநில தலைவர் அப்படின்னு சொல்லி, சோ இதுல இருந்து ஆரம்பிச்சு அவருக்கான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது சான்ஸே கிடையாது, எங்கேயும் ஸ்டாப் பண்ண போறதே கிடையாது. இதே மாதிரி CPR அவர்கள் எப்படி ஒரு சூப்பர் பொசிஷன்ல இப்ப நிக்க வச்சிருக்காங்களோ அதே மாதிரி மோடிஜி ஆகட்டும் அமித்ஷா அவர்கள் ஆகட்டும் இவரை விட்டுற மாட்டாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு பெரிய மன திருப்தியை கொடுக்குது அப்படிங்கிறதையும் மாற்றுக்கிறது கிடையாது. ஓகே, சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை இப்ப வந்து கேண்டிடேட்டா நிறுத்திட்டாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இவரை ஏன் நிறுத்தினாங்க, இவங்களுடைய அஜெண்டா என்ன, இவங்க என்னதான் மோட்டிவ்ல இருக்காங்க பாஜகவினர் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். சோ ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்றத விட கொஞ்சம் ரீசெண்ட் டேஸ்ல உத்தரப்பிரதேஷ்ல மாயாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், இவங்க பட்டியலின மக்களுடைய ஒரு பிரதிபலிப்பான ஒரு முகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கட்டமா இவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களை வந்து கரெக்டான ஒரு கேண்டிடேட்டா இவங்களை வந்து சரியான ஒரு டைம்ல ஒரு சூப்பர் பொசிஷன்ல நிக்க வச்சுட்டோம் அப்படின்னா மக்களுக்கு நம்ம மேல ஒரு பெருத்த மரியாதை வரும், நம்ம மேல ஒரு ட்ரஸ்ட் வரும் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்லயே வந்து இது ஒரு மோட்டிவா அவங்க யூஸ் பண்றாங்க. இவங்களுக்கான ஒரு ஒரு பர்சனை நிக்க வைக்கிறாங்க. ஓகேவா? இதை பார்க்கும்போது அந்த மக்களுக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய நம்ம சார்புல ஒருத்தவங்க போறாங்க, அப்ப அவங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறது ரத்தத்துக்குள்ள ஊர்ற ஒரு விஷயமா தான் இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி உத்தரப்பிரதேஷ்ல இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ற அந்த விஷயம் மாபெரும் ஒரு சக்சஸை கொடுக்குது. சரி, இந்த வெற்றி தந்திரத்தை யூஸ் பண்ணி பண்ணிட்டோம், அடுத்த கட்டமா ஒரிசாவிலும் இதே மாதிரியே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து திரௌபதி முர்முரை வந்து நிக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த களத்திலையும் அவங்க ஜெயிக்கிறாங்க, பாஜக அந்த இடத்த பிடிக்குது. சோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வெற்றி அப்படின்றது என்ன ஆகுது, அந்தந்த பிளேசஸ்ல அந்தந்த ஆட்களை கவரணும் அப்படின்னா அவங்களுடைய நபர்களை ஒரு பெரிய பிளேஸ்ல லைக் துணை குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துலயும் உட்கார வச்சோம் அப்படின்னா செம மாசா இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பாஜக பிளான் பண்றாங்க. அண்ட் உயர் பதவி அப்படின்னு சொல்லும்போது ராம்நாத் அவர்களையும் நம்ம விட்டுறக்கூடாது. சோ ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கும் குடியரசுத் தலைவர் அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு அந்தஸ்தை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மக்களையா ஒரு ஒரு நபர்களையா சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி அவங்க அந்த அந்தஸ்தை கொடுக்கும் அந்த ஒரு சூழல்ல பாஜகவினுடைய வளர்ச்சி அந்தந்த இடங்கள்ல அந்தந்த ஸ்டேட்ஸ்ல மாபெரும் வெற்றியை மட்டும்தான் மாறிட்டு இருக்கு. அண்ட் நம்ம நம்மளுடைய இந்த ஸ்ட்ரக்சர் இன் தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும்போது ப்ராமினெண்டா ஒரு ஃபோர்ஸ் வந்து பாஜகவுக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் ஸ்டில் இப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது Annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் மூன்று சதவீதத்துல இருந்து இப்போ பதினோரு சதவீதம் அளவுக்கான ஒரு உயர்வை நம்ம எட்டியிருக்கோம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு கெப்பாபிலிட்டியில இருக்கிற இந்த ஒரு சமயத்துல சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நம்ம வந்து அந்த இடத்துல போடுறோம் அப்படின்னா, தமிழ்னா இருக்கிற இந்த ஒரு நபரை போட்டோம் அப்படின்னா பாஜகவினுடைய தளம் தமிழகத்துல இன்னும் அதிக அளவுக்கு ஸ்ட்ராங்கா பதிக்கப்படும் அப்படிங்கிறது பாஜக அதிக அளவுல நம்புறாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸோட நான் சொல்லியிருந்தேன், உத்தரப்பிரதேஷ்ல, ஒரிசாவில அண்ட் வந்து ராஜஸ்தான்ல. ஸோ ராஜஸ்தான்ல கூட ஜெகதீஷ் தன்கரையும் வந்து துணை குடியரசுத் தலைவராக ஆக்கியிருக்காங்க. ஸோ லைக் நிறைய ஸ்டேட்ஸ்ல அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்சஸும் ஆனாங்க. ஸோ இதே ரேஷியோ இதே மாதிரியான ஒரு விஷயத்தை திரும்பவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தமிழரான சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஒரு கேண்டிடேட்டா இப்போ சூப்பரான ஒரு அந்தஸ்துல உட்கார வைக்க ட்ரை பண்றாங்க. பட் ஸ்டில் அது ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது தான் ஒரு கொஸ்டினா இருக்கு இல்லையா? பட் இது சாத்தியம், ஷுவரா ஒர்க் ஆகும் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. அதையும் பாத்துருவோமா? நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து என்னென்ன பேர் எவ்வளவு எவ்வளவு நபர்கள் வந்துட்டு ஓட் போடணும், அதன் ரீதியில எப்படி வரும் அப்படிங்கிற ரேஷியோவையும் இப்ப பார்ப்போம். ஸோ ராஜ்யசபா அண்ட் லோக்சபா, இது ரொம்ப சிம்பிளா அப்படியே யோசிச்சு பாருங்க. ராஜ்யசபா, லோக்சபா. இப்போ வந்து இவர் இந்த வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல வின் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நார்மலா ஒரு எம்பிஸ் எல்லாரும் சேர்ந்து ஓட் பண்ணணும் அப்படின்னா ஃபிஃப்டி பிளஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு ரேஷியோ. இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறத பிளஸ் ஒன் இருந்துச்சுனாலும் அவங்களுக்கான வெற்றி தான். ஸோ லோக்சபால மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இன்க்ளூடட் எவ்வளோக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு. ஓகேவா? ஸோ இதுல நம்மளுடைய ஆட்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படிங்கறத ஆல்ரெடி அவங்க வந்து கணிச்சு வச்சாச்சு. ஸோ இதுல ஒரே ஒரு எம்பியோட சீட் மட்டும் காலியா இருக்கு வெஸ்ட் பெங்கால்ல. அண்ட் லோக்சபால இருநூத்தி தொண்ணூத்தி மூணு out of five hundred and forty two. And Rajya Sabha அப்படின்னு பார்க்கும்போது மொத்தமா இருநூத்தி நாற்பது. அண்ட் இதுல மட்டும் முழுக்க முழுக்க நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா என்டிஏவுக்கு ஆதரவா இருக்கிற ஆட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நூத்தி இருபத்தி ஒன்பது நபர்கள் ஆதரவா இருக்கிறவங்க மட்டும் இருக்காங்க. ஸோ ஸோ டோட்டலா துணை குடியரசுத் தலைவரா அவர் ஆகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர், three hundred and ninety two members இவருக்கு ஓட் பண்ணணும். ஓட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் வின் பண்ணிடுவாரு. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற ஆட்கள் அப்படின்னு சொல்லி பாஜக தரப்பு சொல்ற விஷயம் என்னன்னா, இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் லோக்சபாலையும் ராஜ்யசபால நூத்தி இருபத்தி ஒன்பது பேரும் இருக்காங்க. அப்போ ஓவரால் நானூத்தி இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. சோ என்டிஏல இவ்வளோ பேர், நம்ம நினைச்ச ஓட் வாங்க வேண்டிய ஓட் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஆனா நானூத்தி இருபத்தி ரெண்டு பேர் ஷியோர் கட்டா ஓட் போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சோ இதையும் தாண்டி இருநூத்தி இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்டு கூட வரலாம், சாரி நானூத்தி இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப அப்போஸ்ல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த நபர்கள் நான் அவங்களுக்கெல்லாம் ஓட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் கூட சிபி ராதாகிருஷ்ணன் கிரவுண்ட் டுவர்ட்ஸா இருப்பாரு, ரொம்ப நல்ல மனுஷன், நல்ல எஃபிஷியன்டா ஒர்க் பண்ணுவாரு, அவர் வந்து கன்ஃபார்மா அவருக்கு இந்த பதவி அப்படிங்கிறது he deserves அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாழ்த்துக்களை குவிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கும் உள் மனசுன்னு ஒண்ணு இருந்திருக்கலாம். அவங்க வந்து நம் இந்த ஆட்களுக்கும் ராதாகிருஷ்ணன் இப்ப காங்கிரஸ் எப்படியா இருந்தாலும் ஒரு பர்சனை நிக்க வைக்க போறாங்க, பட் இவரா அவரா அப்படின்னு சொல்லி வரும்போது மேக்ஸ் டு மேக்ஸ் இவங்க வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கும். நம்மளுடைய தமிழரான சிபி ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கிட்டையும் இருக்கு. சோ இதுதான் வந்து நம்மளுடைய ஒரு கணக்கு கணிப்பு அப்படிங்கிறது. மோஸ்ட் ஆஃப் ஆல் கண்டிப்பா இந்த வாக்களிப்பு அப்படிங்கிறது அங்க நடக்க போது நம் தமிழரான சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த பதவியை அடைய போறாரு. இதுல திமுகவுக்கு என்ன தீபிகா பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கதான் ஒரு செக் இருக்கு. ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி அப்துல் கலாம இதே மாதிரி ஒரு கேண்டிடேட்டா நாங்க தமிழர் நிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாஜக சொல்றாங்க. அந்த நேரத்துல நாங்கெல்லாம் ஓட்டே போட மாட்டோம், கலாம் அப்படின்னா லைக் ஏதோ ஒரு வேர்டு அவர் யூஸ் பண்ணியிருந்தாங்க திமுக தரப்புல இருந்து, கலங்கத்தை உண்டு உண்டு பண்றவங்க அப்படிங்கிற மாதிரி சம் வேர்ட்ஸை யூஸ் பண்ணியிருந்தாங்க. சோ இவங்க நான் ஓட்டே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்து அவ்வளவு அளவுக்கு காங்கிரஸ்க்கு சப்போர்ட்டா இருந்துட்டு நம்ம தமிழரை அவ்வளோ ஒரு பெரிய பெரிய போஸ்ட், என்னப்பா இதெல்லாம் ஒரு அதெல்லாம் நம்ம தமிழர் ஆள்றாரு அப்படின்னா எவ்வளவு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத கூட யோசிக்காம கலாம் அப்படின்னா கலங்கமூட்டுறவங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா திமுக சார்பில் சொல்லிடுறாங்க. சோ இந்த ஒரு விஷயம் அவங்க ஓட் பண்ணல அப்படிங்கிறது தெளிவுபட தெரியுது. ஆனாலும் அவர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அண்ட் இதே மாதிரி இப்போ இந்த விஷயம் நடந்துச்சு பாத்தீங்களா, சேம் லைக் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாஜக தரப்புல நிக்க போறாரு அப்படிங்கும்போது இவர் பாஜகவா இல்ல காங்கிரஸ் நம்ம ஜெயிக்க வைக்கணுமா அப்படின்னு வரும்போது காங்கிரஸ்க்கு தான் கும்பிடு போடுவாங்களே தவிர இந்த நம்ம தமிழர் இருக்காரு அவருக்கு பண்ணணும் அப்படிங்கிற உள்ளுணர்வு அவங்களுக்கு இருக்குமா? அப்ப அவங்க துரோகிகள் தானா அப்படிங்கிற கேள்விகள் சமூக ஊடகங்கள்ல அதிகமா பரப்பப்பட்டு இருக்கு. இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் மத்த ஸ்டேட்ஸ்ல அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணும்போது சிவசேனா பாஜகவினுடைய ஒரு கூட்டணியா இருக்காங்க இல்லையா? இந்த கூட்டணியில இருக்கும் போதே பிரதிபா பட்டேல் அப்படிங்கிறவங்க காங்கிரஸ்ல அவங்கள வந்து வாக்காளரா நிக்க வைக்கிறாங்க. சோ இதுல என்ன பண்றாங்க, சிவசேனால இருக்கிற மராத்தியர்ஸ் நிறைய பேர் என்ன பண்றாங்க, பிரதிபா பட்டேலுக்கு ஓட் போடுறாங்க. ஓட் போட்டு அவங்கள ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ என்னதான் ஒரு கூட்டணிக்குள்ள இருந்தாலும் இவங்களாம் அவங்களான்னு வரும்போது நம்ம ஆட்கள் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க பாத்தீங்களா? இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களே ஓட் போடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். பட் அங்க அப்படிங்கிறது ஒரு சினாரியோ மாறுது. ஸோ இந்த மாதிரி அவங்க அவங்களுடைய பர்சன்ஸ் அவங்க ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத கிளியர் கட்டா இருக்கிறாங்க மற்ற ஸ்டேட்ஸ்ல. அப்படிங்கும்போது நம்ம ஸ்டேட்ல மட்டும் ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேள்விகளை குவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ திமுக இது அந்த திணறல்ல இருந்து எப்படி வெளியே வருவாங்க, அவங்களுடைய கடைசி முடிச்சு அப்படிங்கிறது கூட வந்து அவிழப்பட்டுக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதனால என்ன தீபிகா இன்னொரு விஷயம், இப்ப திமுகவுக்கு என்ன அதனால ஒன்னும் பெரிய டிராபேக் என்ன வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வச்சு கேம்பெயின் வேற மாதிரி போக போகுது. ஸோ எலெக்ஷனுக்கு இன்னும் எட்டு மாத காலங்கள் இருக்கு. இப்போ வேட்பாளர் யாருன்னு இங்க அறிவிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை அறிவிச்சுட்டாங்க. பட் இவங்களுடைய கேம்பெயின்ஸ் அப்படிங்கிறது ஸ்டில் போய்கிட்டே இருக்கு. இப்போ அதிமுக என்ன பண்ணுவாங்க, அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொல்லி சொல்லி குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பண்ணுவாங்களா மாட்டாங்களா? நம்ம தமிழர் அவரு, நம்ம எவ்வளவு பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்றோம், சந்தோஷமா இருக்கும், ஊடகங்கள் ஊடகங்கள் எல்லாருமே வந்து ஹாப்பியா நம்மளுடைய சந்தோஷத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சுச்சுவேஷன்ல திமுக ஓட் போடவே இல்லை. அப்போ அவங்க தமிழர்களுக்கு அகேன்ஸ்டா இருக்காங்களா இல்லையா? மோடி அவர்கள் தமிழகத்துல ஆட்சி பண்ணாரு அப்படின்னா, இல்ல ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழகமே போயிடும், மும்மொழி கொள்கைகள் பிரச்சனை, ஆஹ் தொகுதி மறுவரையறை அப்படின்னு பல பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருந்த அவங்க நம்மளோட தமிழர் நிற்கும் போது ஓட்டு போடல பாருங்க அப்படின்னு சொல்லி இதை டோட்டலா திருப்பி கேம்பெயினை வேற மாதிரி பண்ணுவாங்க. So it may be a strategy of பாஜக, கரெக்டா? நம்ம வந்து not sure, இதுதான் அதுதான் நம்ம ஒண்ணுமே பேச முடியாது, ப்ரெடிக்டும் பண்ண முடியாது. இது என்ன வேணாலும் எப்படி வேணா இருக்கலாம். பட் ஷியோரா இந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இந்த ஒரு விஷயம் நடக்கும். சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பத்தியும் நான் பேசியே ஆகணும், சொல்லியே ஆகணும். அண்ட் இவர் வந்து நிறைய நிறைய ரொம்ப சூப்பரா மீதம் இருக்கிற அவங்களுக்கு அகேன்ஸ்ட் கட்சியில இருக்கிற நபர்கள் கூட ரொம்ப டிசர்வ்டான ஒரு பர்சன் அவரு, ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இவர் வந்து ஃபர்ஸ்ட் அவருடைய கரியரை வந்து பாஜகவுல அண்ட் ஆர்எஸ்எஸ்ல வந்து கிட்டத்தட்ட பதினாறு வயதுல இருந்தே நினைக்கிறேன், அப்போல இருந்தே அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. So twenty two two thousand சிக்ஸ்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் ஆல் இந்தியா காயர் போர்டில் சேர்மனா ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் பார்வையாளரா, அதாவது இன்சார்ஜா பாஜகவினுடைய ஒரு ஒரு குழுவுல ரொம்ப ரொம்ப சின்சியரான ஒரு பர்சனா கேரளாவோட டீம்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. Twenty twenty three to twenty twenty four வந்து ஜார்க்கண்ட்ல மாநிலத்தினுடைய கவர்னரா ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல மகாராஷ்டிராவினுடைய கவர்னரா இருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாம தமிழிசை அவர்கள் வந்து ஆளுநரா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. எந்த இடத்துல அவங்க சேவை பண்ணது அப்படின்னு பார்த்தா தெலுங்கானா அண்ட் பாண்டிச்சேரி. இங்க இருந்து என்னால இது வந்து கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அங்க இருந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இவங்க எலெக்ஷனுக்காக வந்துடுறாங்க. இந்த நேரத்துல கூடுதல் பொறுப்புகள்லாம் இருக்கு அப்படின்னாலும் அதை அழகா தெளிவுபட பண்ணது அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான். ஸோ இந்த மாதிரி எந்த வேலைகளை கொடுத்தாலும் தரமா சம்பவத்தை சூப்பரா முடிப்பாரு அப்படிங்கிற ஒரு நல்ல பேரும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இருக்கு. ஸோ கொங்கு மண்டலங்கள்ல அதிமுக பாஜக இவங்க வந்து லூஸ் ஆவாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. எப்படியா இருந்தாலும் ஷுவர் கட்டு தான். ஸோ கூடுதலா வந்து தமிழர்களை குறை சொல்றாங்க குறை சொல்றாங்கன்னு சொல்லி சாயம் பூசி கொண்டிருந்த திமுகவுக்கு இது ஒரு பெரிய அடின்னு தான் சொல்லணும். Because அவங்களால திரும்ப ஒரு வாய்ஸ் கொடுக்கவே முடியாது. நான் அவங்களுடைய தமிழரை தான் வந்து பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன்ல வச்சிருக்கேன், இதுக்கு மேல என்னங்க வேணும், நீங்க ஓட்டு கூட போடலையே அப்படின்னு அவங்க திரும்ப கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளால வாயை கூட திறக்க முடியாது. ஜாதி ஒழிப்புக்காக, மக்களுடைய நலனுக்காக, சாதிகள் இருக்கக்கூடாது அப்படின்ற போராட்டத்திற்காக அண்ட் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நார்மலா இருக்கிற எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களுக்காக போராடின ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரியும் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய பாராட்டுகள் அவருக்கு இருக்கு. அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணியிருப்பேன். இவர் வர்றது வர்றது அப்படின்றத தாண்டி வந்துருவாரு ஷுவரா. இவர் வந்துட்டாரு அப்படின்னா திமுகவுக்கு என்ன மாதிரியான ஆப்புகள் இருக்கு அண்ட் இவங்க இதை இன்னும் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் அண்ட் டீட்டெயில் நான் சொல்லியிருந்தேன். Annamalai அவர்களுக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ Annamalai ன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வந்தது. ஸோ கீழே இருந்து வேலை பார்க்குற ஒரு ஒரு நபரையும் கடை அதாவது கடைசியில ஒர்க் பண்ற ஒருத்தனுக்கு கூட சூப்பரான ஒரு அந்தஸ்தை பாஜக கொடுக்கும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்றாங்க. இதை வேற ஒரு கட்சியில கம்பேரிட்டிவ்லி வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவிலன்னு பார்க்கும்போது எடப்பாடியார்லாம் அப்படிதான் வந்திருக்காரு ஆப்வியஸ்லி. பட் திமுகல அப்படின்னு பார்த்தோன்னா எவ்வளவு சதவீதம் இருக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ், இது வந்து ஏதோ கனவுல காணல் நீர் மாதிரி தான் கிட்ட போற மாதிரி இருக்கும், ஆனா காணா போயிரும்ல. ஸோ அதே ஸ்ட்ராட்டஜி தான் இருக்கும் மோஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இதுதான் வந்து இருக்கு. பட் பாஜக ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு அப்படிங்கும்போது Annamalai அவர்களுக்கும் ஷுவரா இருக்கும் அப்படின்னு பல பேர் நம்பிட்டு இருக்காங்க. நீங்க வந்து Annamalai அவர்களும் இதே மாதிரி ஒரு கேண்டிடேட்டா போவாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா Annamalai க்கு நல்ல பதவி இருக்கு அப்படின்னு போடுங்க. Annamalai க்கு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு போடுங்க. உங்களுடைய விஷ் விஷ் தான், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை போடுங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம போடுங்க. Thank you so much for வாட்சிங் this video. நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.